பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தருகிற இலையுதிரா மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அடுத்து துன்மார்க்கரோ அப்படி இராமல். வேதத்துல கையில் எடுக்காதவன் எல்லாருமே கர்த்தருக்கு முன்னாடி துன்மார்க்கன் தான். உண்மையா சொல்றேன். ஏன்னா இந்த வசனம் தாங்க வாழ்க்கையா மாறணும். தேவ பிள்ளைன்னு யாரு? இந்த வசனத்தை உயிர் மூச்சாய் கொண்டு நடக்கிறவன் தான் தேவ பிள்ளை. அல்லேலூயா. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவன் கால்வாய் ஓரம் நடப்பட்டிருக்கிற மரத்தை போல செழித்து வளர்ந்து கொண்டே இருப்பான். இந்த வசனம் உனக்குள்ள அப்படிப்பட்ட காரியங்களை உனக்குள்ள விதைத்துக் கொண்டே இருக்கும். பிரியமானவர்களே, கவனமா இருங்க. தயவுசெய்து திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நீங்க இதை கேட்காம இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இதை கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க பாத்தீங்களா? அதனால தாங்க நான் செய்தி வேளையில கேட்கறதே இல்லை. நிறைய பேர் அப்படி சொல்றீங்க. என்னது? அதனாலதான் செய்தி வேளையில செய்தி ஆரம்பிச்ச உடனே என் கவனம் எங்கேயோ போயிரும். அல்லேலூயா. எத்தனை பேர் அப்படி இருக்கிறீங்க? எனக்கு அருமையானவர்களே, அழைக்கப்பட்டவர்கள் நீங்களும் நானும் அழைக்கப்பட்டவர்கள் என்பதை மறந்து போகாதீங்க. வேதவசனம் அப்படிதான் சொல்லுகிறது. எவர்கள் அழைக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து எப்படி இருக்கிறாரா? தேவ பலன். முதலாவது அவர் எப்படி இருக்கிறார்? உங்களுக்கு தேவ பலனா இருக்கிறாருங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகம் உங்களை பலவீனப்படுத்தும். இந்த உலகத்தின் வார்த்தைகள் உங்களை பலவீனப்படுத்தும். இந்த உலகத்தின் மனுஷர்கள் உங்களை பலவீனப்படுத்துவாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவருக்கு இயேசு கிறிஸ்து எப்படி மாறுகிறாருங்க? தேவ பலனாய் மாறுகிறார். ஹல்லேலூயா. தேவ பலனாய் மாறுகிறார். எத்தனை வயசாகட்டும், எத்தனை அனுபவப்படட்டும், எத்தனை பிரச்சனைகள் போராட்டங்கள் வரட்டும், இந்த பலன் உங்களை நிற்க செய்யும். ஹல்லேலூயா. அதனாலதான் இயேசு சொன்னாரு, பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து அப்படின்னு சொன்னாரு. நமக்கு முதல் தேவை என்ன தெரியுமா? இன்னைக்கு தேவ பலன். ஹல்லேலூயா. அது இந்த சுவிசேஷத்தின் மூலமா வருகிறது. யாரு உண்மையாவே இயேசு கிறிஸ்துவை எனக்காக சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்து, பவுல் சொன்னது போல நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னார் பாருங்க. யாரெல்லாம் அந்த சிலுவையின் பிரசங்கத்தை கேட்டு அதற்கென்று ஒப்பு கொடுத்து வாழ ஆரம்பித்தார்களோ, வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அவருக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா? தேவ பலன். எனக்காக சிலுவையில் அடிக்கப்பட்ட இயேசு அனுதினமும். ஹல்லேலூயா.
அனுதினமும் பவுல் சொல்றாரு பாத்தீங்களா, நான் அனுதினமும் சாகிறேன் அப்படிங்கிறாரு. என்னது அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் இயேசு எனக்காக மரித்தார் என்று சொல்லி என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய அவயங்கள், என்னுடைய எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில், இயேசுவினிடத்தில் ஒப்பு கொடுத்து, சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவினிடத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஒன்றுமில்லை என்பதை உணர்கிறேன். அல்லேலூயா. கிறிஸ்து எனக்கு தேவ பலனாய் இருக்கிறார். நானும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. வாசிங்க, சத்தமா வாசிங்க. அவரால் எனக்கு உலகம் சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறை. அப்படின்னா என்ன அர்த்தங்க? சுவிசேஷம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார் என்பதுதான் சுவிசேஷம். ஆமா, இதுதான் எல்லா பழைய ஏற்பாட்டில இருந்து எல்லாம் இதுல வந்துதான் முடியுது. எதுல வந்து தெரியுமா? சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து. ஹல்லேலூயா. பலிகள் எல்லாம் எதை காட்டுகிறது? சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து. ஹல்லேலூயா. சடங்குகள் எல்லாம் எதை காட்டுகிறது? சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து. அதான் சொல்றேன், எப்பவுமே பழைய ஏற்பாடு எல்லாமே எதுல வந்து முடியுது? பைபிள் சொல்லுகிறதுல கிறிஸ்து என்பவர் நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார். கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவா இருக்கிறாருங்க. அவரு நியாயப்பிரமாணம் எல்லாம் அவர்கிட்ட வந்தா முடியுது. ஹல்லேலூயா. ஒரு சிலர் சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஊர்ல உள்ள பிரச்சனை எல்லாம் என் தலையில வந்து விடியுது அப்படிம்பாங்க. கேட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன சொல்றாங்க? அங்க எவனா என்னென்ன பிரச்சனை வரணும், கடைசியில் முடியுறது எங்க வந்து முடியுது? ஏன்ட்ட வந்து முடியுது. அதே போலதாங்க கிறிஸ்து. பைபிள்ல உள்ள அத்தனை பலிகள் சடங்குகள் எல்லாமே யார் மேல வந்து முடியுது? இயேசு கிறிஸ்து மேல. சிலுவையில் அறையப்படும் பொழுது எல்லாம் நிறைவேறுகிற கிறிஸ்து என்பவர் நியாயப்பிரமாணத்தின் முடிவா இருக்கிறார், அல்லது நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலா இருக்கிறார். அல்லேலூயா. அவற்றை வந்து முடியுது. அவர் பலியிடப்பட்ட உடனே நியாயப்பிரமாணம் நிறைவேறிவிட்டது. ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு நான் சொன்னது புரிஞ்சுது? புரிஞ்சுதா? நியாயப்பிரமாணத்தினால நிறைய காரியங்களை நிறைவேற்றிக் கொண்டே இருக்கிறாங்க ஒண்ணுன்னா. ஆனா இன்னும் முடியல, இன்னும் முடியல. இயேசு கிறிஸ்து வர்றவரை, இயேசு கிறிஸ்து பலியாகிறவரை. நீங்க எபிரேயர் நிருபத்துல 10ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிங்க.